அரசியல் நுணுக்கங்கள், இந்த இந்திர மனிதர்களை பயன்படுத்தினாங்க செஞ்சாங்க அப்படிங்கிறதோ, தன்னுடைய அருளக ரீதியான செயல்பாடுகள் அப்படிங்கிறதோ வந்துட்டு மக்களுக்கு தெரியணுங்கிற ஒரு நிலைப்பாடு கிடையாது. ராஜராஜ சோழன் அவருடைய வாரிசுகள் எங்கே? யாராவது கேள்வி கேட்குறீங்களா? அவருக்கு மகன்களா இருந்தாங்களா இல்லையா? அவங்களாம் என்ன ஆனாங்க? அவரோட இறப்பு என்ன நிலைமையில நடந்துச்சுங்கிறது வரைக்கும் இன்னைக்கு ஏதாவது வரலாறுல இருக்கா? அது எப் ஏன் அழிக்கப்பட்டது? ஏன் தெரிவிக்கப்படவில்லை ஊர உலகத்துக்கு? கரூராரோட வாரிசுகள் ரெண்டு பேரும் வேற இடத்துல போய் செயல்படுறது போல ராஜராஜ சோழனுடைய வாரிசுகளும் இன்றும் இருக்கிறார்கள் அப்படிங்கிற வரைக்கும் நான் சொல்லி நிப்பாட்டுறேன். அப்போதான் தமிழனை சிந்திக்கும். அடையாளத்தை காமிக்கிறதுக்கு நேரங்காலம் கூடி வரும்போது கண்டிப்பாக நாங்கள் அடையாளம் காமிப்போம்.
இப்போ இப்போ நாங்கள் வந்து நவீன காலத்தில் ஏலியன்ஸ்ன்னு சொல்லுவோம். அப்போ அதை மாதிரியான ஏலியன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வேற்று கிரக வாயில் உலகத்துக்கு போகக்கூடிய அந்த போர்ட்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமா ஒரு தஞ்சை பெரிய கோயில் விளங்குதா?
ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொம்போது அண்டங்கள் சொல்லக்கூடிய சிவ அண்டங்கள், சத்திய அண்டங்கள், திருப்பதி அண்டங்கள்ல இருந்து இங்கே வந்து மானுடர்களை வழிபடுத்தி இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த பேரில் வேணாலும் கூப்பிட்டுங்க, அது ஏழு என்ன வச்சுக்கோங்க, என்ன வேணாலும் வச்சுக்கோங்க.